சிலிர்க்க வைக்கும் ஐயப்பன் வரலாறு. ஐயப்பனின் தரிசனத்தைப் போல அவரின் அவதார வரலாறும் ஒரு மெய் சிலிர்க்க வைக்கும் அனுபவம். சுவாமி ஐயப்பன் அவதார வரலாறு பக்தி பூர்வமானது மட்டுமல்ல, நெஞ்சை நெகிழ வைக்கும் உன்னத வரலாறு ஆகும். காலவ மகரிஷியின் மகளான லீலாவதி ஒரு சாபத்தின் விளைவாக மகிஷியாக பிறந்தாள். தனது சகோதரன் மகிஷாசுரனை ஆதிபராசக்தி அழித்ததால் பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருந்தாள். வரம் பெற்ற அவள் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினாள். பிரம்மாசுரனை அழிக்க மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவைக் கண்டு சிவபெருமான் மோகம் கொண்டார். இதன் விளைவாக ஐயப்பன் அவதாரம் நிகழ்ந்தது. ஹரிஹர புத்திரனாக மணிகண்டன் அவதரித்தார். குழந்தையின் கழுத்தில் மணிமாலை இட்டுவிட்டு அவர்கள் இருவரும் மறைந்தனர். காட்டுக்கு வேட்டையாட வந்த பந்தள நாட்டு மன்னன் ராஜசேகரன் குழந்தையை கண்டெடுத்து அதற்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்தான். இந்த நிலையில் ராணி ராஜராஜன் என்ற மகனை பெற்றெடுத்தாள். மந்திரியின் துர்போதனையால் அவள் மதிமயங்கினாள். சதி திட்டம் தீட்டப்பட்டது. ராணி தலைவலியால் துடித்தாள். ராணியை குணப்படுத்த வைத்தியர் புலிப்பால் வேண்டுமென்றார். மன்னன் அதிர்ச்சி அடைந்தான். புலிப்பாலை கொண்டு வர 12 வயதான மணிகண்டன் புறப்பட்டார். பம்பை ஆற்றங்கரையில் மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் இடையே கடும் யுத்தம் நடந்தது. முடிவில் மகிஷி வீழ்ந்தாள். லீலாவதியாக அவள் சாப விமோசனம் பெற்றாள். ஐயனை தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு திருவடி பணிந்து நின்றாள். ஐயன் தான் நித்திய பிரம்மச்சாரி, என்றைக்கு தன்னை தேடி கன்னி ஐயப்பன்மார்கள் வராமற் இருக்கிறார்களோ அன்று அவளை மணந்து கொள்வதாக கூறி தமது இடப்பாகத்தில் மாளிகைப்புறத்து மஞ்சள் மஞ்சள் மாதாவாக வீற்றிருக்க அருள்பாலித்தார். இந்திரன் புலி வடிவம் தாங்கிட ஐயப்பன் அதன் மீது ஏறி நாடு திரும்பினார். அதைக் கண்டு மிரண்ட ராணி தன்னை மன்னிக்குமாறு வேண்டினாள். ஐயப்பன் தனது அவதார நோக்கினை எடுத்து கூறி தர்மசாஸ்தாவான தனக்கு விடை கொடுக்குமாறு வேண்டினார். இதை கேட்டதும் ராஜசேகர மன்னன் மனமுடைந்தார். அவர் திருப்திக்காக ஐயப்பன் சபரிமலையில் தங்கியிருக்க சம்மதித்தார். பம்பை நதிக்கரையில் மணிகண்டன் அம்பு எய்தார். அந்த இடத்தில் பந்தள மன்னன் கோவில் கட்டினான். பரசுராமர் அங்கு ஐயப்பன் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார். சபரி என்ற யோகியின் நினைவாக அந்த இடம் சபரிமலை என்றழைக்கப்படுகிறது. இருமுடி கட்டி தம்மை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி அன்று ஐயப்பன் ஜோதி வடிவில் இன்றும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். சுவாமி ஐயப்பன் பற்றி அறிந்திடாத 5 தகவல்கள். சபரிமலையில் முதன் முதலில் பரசுராமரே சாஸ்தா கோவிலை எழுப்பினார். அப்போது தர்மசாஸ்தாவின் விக்கிரகத்தை அவர் அங்கே பிரதிஷ்டை செய்தார். அவதார நோக்கமான மகிஷி சம்ஹாரம் முடிந்ததும் சின்முத்திரை காட்டி யோக பட்டம் தரித்து தவ கோலத்தில் அமர்ந்த ஐயப்பன் தவத்தின் நிறைவாக பரசுராமர் அமைத்த தர்மசாஸ்தா விக்கிரகத்தில் ஐக்கியமானார். அதன் பிறகே சின்முத்திரை காட்டி யோக பட்டம் தரித்து அமர்ந்த நிலையிலுள்ள ஐயப்பனின் வடிவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
ஆதி காலத்தில் பரசுராமர் பிரதிஷ்டை செய்த சாஸ்தாவின் வடிவிற்கு ஆண்டுக்கு ஒரு முறை மகர சங்கராந்தி அன்று மட்டுமே வழிபாடுகள் நடத்தப்பட்டன. ஐயப்பன் வடிவம் அமைந்த பிறகே மாத பூஜைகள், மண்டல பூஜைகள், மகர விளக்கு பூஜைகள் தொடங்கப்பட்டன. அதனால்தான் இன்று சபரிமலையில் மகர சங்கராந்தி தரிசனம் சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஐயப்பன் என்றதும் சின்முத்திரை காட்டி யோக பட்டம் தரித்து அமர்ந்திருக்கும் வடிவமே பலருக்கும் நினைவுக்கு வரும். ஆனால் அவர் 4 விதமான ஆசனங்களில் அமர்ந்து 4 வகையான முத்திரைகளை காட்டுபவர் என்கிறது பூதநாததோ பாக்கியானம். தியானபிந்து ஆசனத்தில் அபய சின்முத்திரை தரித்தும், கிருக நாரியா பீட ஆசனத்தில் யோக பிராண முத்திரையுடனும், புதபாத சிரேஷ்டாசனத்தில் அபான பந்த முத்திரையோடும், அஷ்டகோண சாஸ்தா பீடத்தில் யோக பத்ராசனத்திலும் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார் ஐயப்பன். ஹரிஹர புத்திரனாகிய மணிகண்டனுக்கு ஐயப்பன் என்ற பெயர் வந்ததன் காரணமாக ஒரு வரலாறு கூறப்படுகிறது. பந்தளராஜன் மகனாக வளர்ந்த மணிகண்டன் அவதார நோக்கம் முடிந்து பந்தளராஜனை விட்டு பிரிய வேண்டிய நேரம் வந்தது. அந்த சமயத்தில் கலங்கி நின்ற தனது வளர்ப்பு தந்தையிடம், நான் இனி வனத்தில் வாசம் செய்வேன், என்னை காண வேண்டும் என நீங்கள் நினைத்தால் கல்லும் முள்ளும் நிறைந்த காட்டு வழியே வர வேண்டும். வழி தெரியாமல் நீங்கள் திணறாமல் இருக்க கருடன் உங்களுக்கு வழிகாட்டுவான் என்று சொல்லி விடை பெற்று சென்றார். தன் மைந்தன் மணிகண்டனை பார்க்க சென்ற போதெல்லாம் பந்தளராஜன் காடு மலைகளை கடக்க மிகவும் சிரமப்பட்டார். அப்போது ஐயனே அப்பனே என்றெல்லாம் அவர் சொன்ன வார்த்தைகளை இணைந்து அயன் அப்பன் ஐயப்பன் என்றாகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. கோடி பக்தர்கள் தேடி வரும் சபரிமலை பற்றிய முக்கிய விவரங்கள். சாமியே சரணம் ஐயப்பா என்ற சரண கோஷம் பக்தர்கள் மத்தியில் ஒரு பரவசத்தை ஏற்படுத்தி வருகிறது. கார்த்திகை மாதம் பிறந்துவிட்டால் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் தொடங்கி விடுவார்கள். சபரிமலையில் ஜாதி பேதமின்றி பக்தர்கள் ஐயப்ப சுவாமியை தரிசிக்க அனுமதிக்கப்படுவதும் ஐயப்பனின் திருநாமத்தில் பக்தர்கள் அழைக்கப்படுவதும் இக்கோயிலுக்கு மட்டுமே உள்ள தனி சிறப்பு. மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது என்பது போல சிறு கோவிலாக காட்சி தரும் சபரிமலை ஐயப்பன் சன்னதி பக்தர்களின் மனக்கோவிலில் பெருமிடத்தை பிடித்துவிட்டது. 1978ஆம் ஆண்டு மண்டல மகர விளக்கு பூஜைகளில் சுமார் 60 லட்சம் பக்தர்கள் மட்டுமே வருகை புரிந்துள்ளனர். ஆனால் தற்போது 10 கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தருகிறார்கள். பக்தர்கள் நெருக்கடியை தவிர்க்கும் வகையில் சன்னிதானத்திற்கும் மாளிகைபுரத்திற்கும் ஒரு வழிபாதை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சபரிமலை வரும் பக்தர்களுக்கு மருத்துவ குணம் கொண்ட மூலிகை கலந்த தண்ணீர் ஆங்காங்கே வழங்கப்படுகிறது. இதற்காக பம்பை முதல் சன்னிதானம் வரை தண்ணீர் பந்தல்கள் பல இடங்களில் அமைக்கப்பட்டும், மேலும் மலையேறும் போது மூச்சு திணறலுக்கு ஆளாகும் பக்தர்களுக்கு ஆக்சிஜன் மூலம் மூச்சு திணறல் சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டும் வருகிறது. சபரிமலையில் சுகாதாரத்தை பாதுகாக்கும் துப்புரவு பணியில் தினமும் ஏராளமான ஊழியர்கள் ஈடுபடுகிறார்கள். சீசன் காலங்களில் 300 ஊழியர்கள் துப்புரவு பணியில் ஈடுபடுவார்கள். சீசன் காலங்களில் சபரிமலை, எருமேலி, பம்பை ஆகிய இடங்களில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. சபரிமலையில் மதியம் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இதில் 3 வகையான கூட்டு மற்றும் குழம்பு வழங்கப்படும். எருமேலியில் பகல் கஞ்சி வழங்கப்படும். இதில் இஞ்சி, சுக்கு உள்பட மருந்துகள் சேர்க்கப்பட்டு சமைக்கப்படுகிறது. பம்பையில் ரூபாய் 12 கோடி செலவில் ஸ்ரீ ஐயப்பா மெடிக்கல் சென்டர் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆம்புலன்ஸ் வசதி ரூபாய் 50 லட்சம் செலவில் செய்யப்பட்டுள்ளது. சபரிமலை வரும் பக்தர்கள் விரதமிருந்து இருமுடி கட்டு கட்டி வர வேண்டும். சபரிமலையில் 60 கிலோமீட்டர் சுற்றளவில் வனப்பகுதியில் அமைந்துள்ளது. பத்தினம்திட்டையிலிருந்து 60 கிலோமீட்டர் தூரத்தில் பம்பை உள்ளது. பம்பையிலிருந்து சன்னிதானம் 4 கிலோமீட்டர் தூரத்தில் மலை மீது அமைந்துள்ளது. சபரிமலையின் உயரம் 4000 அடியாகும். சபரிமலை ஐயப்ப சுவாமி கோவில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது. இங்கு ஐயப்ப சுவாமியின் நண்பராக விளங்கிய வாவருக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. இங்கு முஸ்லிம் மதத்தை சேர்ந்த வாவரை இந்து மதத்தை சேர்ந்த பக்தர்களும் வணங்கி செல்கிறார்கள். சபரிமலைக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வடநாட்டில் இருந்தும் வெளிநாட்டில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். அது மட்டுமின்றி வெளிநாட்டு பக்தர்கள் இருமுடி கட்டு கட்டி சபரிமலை வருகிறார்கள்.